தல அஜித் அவர்களுக்கு வந்து கேப்டன் vijayakanthோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து படங்களில் வாய்ப்பு கிடச்சிருக்கு. இருந்தாலும் தல அஜித் அவர்கள் வந்து அதை மிஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராகவும் அரசியல் தலைவராகவும் மக்கள் மனசில் மிகப்பெரிய ஒரு இடத்தை வந்து கேப்டன் vijayakanth அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. அவரோட இறப்புலேருந்து இன்னும் மக்களால் வந்து மீள முடியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு கேப்டன் vijayakanthோட இறப்பு வந்து ஒரு சரித்திரமாக வந்து மாறி இருக்கு.
கு
கேப்டன் vijayakanth அவர்கள் சுப்பையா தயாரிப்பில் பெரியண்ணா அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் vijayakanthோட சேர்ந்து சூர்யா அவர்களும் நடிச்சிருப்பாங்க.
ல
ஆனால் சூர்யா கேரக்டரில் ஃபர்ஸ்ட் வந்து தல அஜித் அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்திருக்கு. ஆனால் அந்த டைமில் தல அஜித் அவர்கள் வந்து முதுகு வலியால் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. படத்தில் வந்து கால் சீட் கொடுத்துட்டு நடிக்க முடியலன்னா ரொம்ப கெட்ட பேராயிரும் அப்படின்னு சொல்லி பெரியண்ணா படத்துலேருந்து விலகியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பெரியண்ணா படத்தில் வந்து சூர்யா அவர்கள் கமிட் ஆகி நடிச்சிருந்தாங்க.
இந்த
இந்த நியூஸ் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.
து.